அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் قال الله تعالى في القرآن الحكيم والفرقان المجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. صدق الله العلي العظيم. மனிதர்களே, உங்களுக்கு உங்களுடைய ரப்பிடமிருந்து நல்லுபதேசமும் நெஞ்சங்களில் உள்ளவற்றுக்கு அருமருந்தும் உங்களுக்கு திட்டமாக வந்துவிட்டது. மேலும் முஃமின்களுக்கு அது நேர்வழி காட்டக்கூடியதாகவும் ரஹ்மத்தாகவும் இருக்கிறது. நபியே, நீர் கூறும், குர்ஆன் ஆகிய இது அல்லாஹ்வுடைய கருணையினாலும் அருளினாலும் கிடைத்துள்ளதாகும். எனவே இதனை கொண்டே அவர்கள் மகிழ்ச்சி அடையட்டும். இது அவர்கள் சேகரிக்கின்றதை விட மிக்க நலமுடையதாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய சகோதரிகளே, குர்ஆனுடைய தர்ஜுமாவை, அதனுடைய தமிழாக்கத்தை தமிழ்ல ஒரு முழு கிளாஸ் முடிச்சதுக்கு பின்னாடி அடுத்த ஒரு முயற்சியாக இந்த குர்ஆனுடைய தஃப்சீரை ஓரளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நீயத்தை நம்ம இந்த கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கோமா. நம்முடைய குர்ஆனை நாம் புரிந்து கொள்வதை விட இந்த உலகத்துல பிரயோஜனமிக்க ஒரு வேலை இருக்கவே முடியாது, சான்ஸே கிடையாது. இப்போ நம்ம தஃப்சீருக்கும் தர்ஜுமாவுக்கும் என்ன வித்தியாசம்? தர்ஜுமா தஃப்சீரா இருக்கட்டும் தர்ஜுமாவா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும் 100% குர்ஆனுடைய முழு விளக்கத்தை நாம எந்த ஒரு லாங்குவேஜிலும் தெரிஞ்சு கொள்ள முடியாதுமா. இதுதான் முழுமைன்னு எந்த ஒரு தஃப்சீர் ஆசிரியரும் முடிக்கல. கடல் நீர் முழுவதையும் நீராக்கி முழு உலகத்திலுக்கும் மரங்களை எல்லாம் பேனாவாக்கினால் கூட முழுமையான குர்ஆனுடைய விளக்கத்தை எழுதி முடிக்க முடியாது. இது வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விட்ட சவால். ஆனா நம்மளுக்கு விளங்க வைப்பதற்காக நிறைய முயற்சிகள் நடந்திருக்கு. தர்ஜுமா அப்படிங்கிறது பெர்ஃபெக்டா அதுல என்ன இருக்கோ அதை மட்டும் நம்ம விளங்கி பார்த்தோம், நம்ம ஃபுல்லா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். மாஷா அல்லாஹ், அது கூட தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. அடுத்தபடியா இந்த தஃப்சீர், இந்த தஃப்சீர் கலைக்குள்ள நான் நுழையிறதுக்கு முன்னாடி என்னுடைய சொந்த அனுபவத்திலும் சில கருத்துக்களை உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்றேம்மா. அதாவது ஏன் இந்த தஃப்சீர் கலையை வந்து நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போகணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு சில வருடங்களுக்கு முன்பதாக ஒரு, நான் பெயர் குறிப்பிடாம சொல்றேம்மா நானு, ஏன்னா பிரிவினைகளை வளர்ப்பது என்னுடைய நோக்கம் இல்லை. இஸ்லாத்தை விட்டு முர்ததாக மாறி போன ஒரு கூட்டம், அதாவது ஒரு வேறு ஒரு யாரோ ஒரு ஒரு மனிதனை தன்னுடைய நபியாக தேர்ந்தெடுத்துக் கொண்டு, ரஷாத் ஹலீஃபா அப்படிங்கிற நபியா தேர்ந்தெடுத்துக் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லக்கூடிய முஹம்மது ரசூலுல்லாவையே புறக்கணிக்கக்கூடிய ஒரு முர்ததான ஒரு கூட்டத்துக்கிட்ட தாவா செய்ய வேண்டிய ஒரு வேலை இருந்துச்சுமா. தாவா செய்யறதுக்காக போயிருந்தோம். அப்போ அவங்க வந்து குர்ஆன்ல இருக்க சில ஆயத்துக்களை எல்லாம் எடுத்துட்டு இதெல்லாம் கிடையாது அப்படின்னு பயங்கரமான குழப்பத்துல அவங்க சிக்கி இருக்காங்க. இத்தனைக்கும் எந்த விதமான விளக்கமும் இல்லாத மக்கள். அந்த மக்கள் கிட்ட நீங்க ஏன் முஹம்மது ரசூலுல்லான்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அவங்க சொன்ன பதில் இருதயத்துல ஆணி அடிச்ச மாதிரி ஒரு அச்சத்தை கொடுத்துச்சுமா. அதாவது குர்ஆனை அது எந்த கட்டத்தில் இறங்கியது, அதற்கு பின்னணி என்ன, அது எந்த சந்தர்ப்பத்துல எப்படி அல்லாஹ் இறக்குனா, இந்த மாதிரி விஷயங்களை விளங்காம எங்களுக்கு அதை அர்த்தம் புரிந்து கொண்டதன் விளைவு, அவங்க படிப்புல பெரிய ஆட்களாக இருக்காங்க. பெரிய ஆளாக இருந்த ஒரு பெண் கிட்ட தான் நாங்க பேசணும். அப்போ அவங்க சொன்ன அந்த விஷயம் எங்களுடைய மனசு அவ்வளவு தூரம் ஆணி அடிச்ச மாதிரி இருந்துச்சுமா. கண்டிப்பாக தஃப்சீர் கலை இவ்வளவு தியாகம் பண்ணி எழுதாம இருந்திருந்தா பெரும்பான்மை மக்கள் வழிகட்டு போயிருப்பாங்களே அப்படின்னு சொல்லி பயந்தோம். அவங்க சொன்ன அந்த ஆயத்து என்ன தெரியுமாமா? அப்போ அவங்க வந்து குர்ஆனோட எப்படி அவங்க பிரெயின் வாஷ் பண்ணப்பட்டிருக்காங்கன்னு பாருங்கம்மா. சூரத்துல் முனாஃபிகின் இருக்க முதல் ஆயத்தை எடுத்து காமிக்கிறாங்க. இஸ் ஜாஅக்கல் முனாஃபிகூன காலூ நஷ்ஹது இன்னக லரசூலுல்லாஹ் வல்லாஹு யஅலமு இன்னக லரசூலு வல்லாஹு யஷ்ஹது இன்னல் முனாஃபிகீன லகாதிபூன். நபியே, முனாஃபிக்குகள் உங்களிடம் வந்தால் நிச்சயமாக நீர் அல்லாஹ்வுடைய ரசூல் என்று நாங்கள் சாட்சிகிறோம் என்பதாக கூறுகின்றார்கள். நிச்சயமாக நீர் அவனுடைய ரசூல் என்பதை அல்லாஹ் அறிவான். நிச்சயமாக முனாஃபிக்குகள் பொய்யர்கள் என்றும் அல்லாஹ் கூறுகின்றான். இந்த ஆயத்தை சொல்லி என்ன சொல்றாங்கன்னா, ரசூலுல்லான்னு சொல்றவங்களை எல்லாம் அல்லாஹ் முனாஃபிக்குன்னு சொல்றான், அதனால ரசூலுல்லாங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாதுங்கிறாங்கம்மா. நவுது பில்லாஹி மின்ஹா. அப்போ ஒரு குர்ஆனுடைய ஆயத்தை இது வந்து சாதாரணமாக லேசான தப்சீர் அறிவு இருந்தா கூட தெரிஞ்சிடும். இது அல்லாஹ் எதுக்காக சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னா, பொதுவா வந்து முனாஃபிக்குகளை பத்தி அல்லாஹ் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, ஏன்னா அந்த காலகட்டத்துல காஃபிர்களால ஏற்பட்ட தொந்தரவை விட முனாஃபிக்குகள் தொந்தரவு ஜாஸ்தி இருந்துச்சு. அவங்க நேரடியா வந்து அல்லாஹ்வுடைய ரசூலுல்லான்னு சொல்லிடுறாங்க, ஆனா பின்னாடி சதி செய்யறாங்க. முஸ்லிம்களுடைய பகைவர்களோட இருக்கும் பொழுது மறுத்து பேசுறாங்க. அதனால அவங்க வந்து பொய்யர்கள், அவங்க சொல்றதை நீங்க நம்பாதீங்க அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ் எடுத்து சொல்லி இன்னைக்கு வரைக்கும் நமக்கு அது வந்து ஒரு அத்தாட்சியாக இருக்குமா? ஏன்னா ஒருத்தர் வந்து டக்குன்னு வந்து சொல்லும் பொழுது நம்ம அதை நம்ப கூடாது, அவங்களுடைய அந்த வார்த்தைகள்ல நயவஞ்சகத்தனம் இருக்காங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டது. இது எந்த இடத்துல ஒரு போர்க்களத்துல ஒரு பெரிய ஒரு சிக்கல் நடந்து ஒரு நயவஞ்சகத்தனம் நடந்து முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து ஏற்பட்ட அந்த கட்டம், இது எல்லாம் எதுவுமே தெரியாம பின்னணி என்ன, இது எப்போ இறங்குச்சு, இது யாருக்கு சொல்லப்பட்டதுன்னு தெரியாம ஒட்டுமொத்தமா ரசூலுல்லான்னு சொல்லக்கூடாது. இதுதான் நேரடி பொருள், எங்களுக்கு நேரடி பொருள் தான் வேணும். அம்மா எனக்கு அவ்வளவு ஒரு ஆபத்து ஒரு இது மாதிரி எடுக்க போனோம்னு சொன்னா இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், காட்டரபிகள் உம்மிடத்தில் வந்து ஈமான் கொண்டோம் என்று சொல்கிறார்கள், அவர்களை ஆமன்னா என்று சொல்ல வேண்டாம் என்று சொல்லுங்கள், அஸ்லம்னா என்று சொல்ல சொல்லுங்கள்.
அவருடைய கல்புக்குள்ள ஈமான் போகல. அப்ப யாராவது ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வந்தா நாங்க ஆமன்னான்னு சொன்னா நீங்க சொல்லாதீங்க, அஸ்லம்னான்னு சொல்லுங்கன்னு சொல்லணும்னு அர்த்தம் கிடையாது. அது கல்புக்குள்ள ஈமான் போகணுங்கிறதுடைய முக்கியத்துவம், அது எந்த கட்டம், யார் வந்தாங்க, யார் சொன்னாங்க, இதனுடைய விளக்கம் எதுவுமே தெரியாம, அப்போ ஒரு தப்சீர் கலையை அது சம்பந்தப்பட்ட நபிமொழிகள் எதுவுமே இல்லாம நேரடியாக மக்களை குர்ஆன் மட்டும் போதும்னு பிரெயின் வாஷ் பண்ணதனுடைய விளைவு குர்ஆனுடைய ஆயத்துக்கள் சில வந்து சந்தேகத்துக்கிடமான விளக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் எந்த சவால் விட்டிருக்கானோ, வைன் குன்தும் ஃபீ ரைபி மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தி, அதாவது நான் இந்த குர்ஆன்ல இறக்கி இருக்கேன் நபி மேலங்கிறது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால், ஃபக்தூ பி சூரத்தின் மின் மிஸ்லிஹ் வதுஊ ஷுஹதாஅக்கும் மின் தூனில்லாஹி இன் குன்தும் ஸாதிகீன் ஃபஇல்லம் தஃஅலூ வலன் தஃஅலூ. அல்லாஹ் சொல்றத பாருங்கம்மா, உங்களால முடிஞ்சா உங்களுடைய எல்லா துணைகளையும் நீங்க கூப்பிட்டுக்கோங்க, உதவியாளர்களை பூரா கூப்பிடுங்க. நீங்க யாரெல்லாம் நீங்க வந்து தெய்வங்களா வணங்குறீங்களோ என்ன எல்லாத்தையும் துணைக்கு கூட்டிட்டு இது போல ஒரு அத்தியாயத்தை நீங்க கொண்டு வாங்க. ஒரு ஒரு அத்தியாயம், ஒரு சின்ன ஒரு நஸ்ர், ஒரு சின்ன சூறா இருக்குல்லமா, அது மாதிரியா ஒண்ணு நீங்க கொண்டு வாங்க. ஆனா இதுக்கு அல்லாஹ் சொன்ன பதில் லன் தஃஅலுங்கிறான். இந்த லன் தஃஅலு ஆலிமாக்களுக்கு நல்லா தெரியும், இது வந்து எதிர்காலத்தை குறிக்கக்கூடியது, திட்டமாக்கக்கூடியது. தஅகீது நஃபீஃபியல், முஸ்தக்பில் தஅகீது நஃபீஃபியல்ல சொல்லியிருக்கான்ல, வலன் தஃஅலு, முடியவே முடியாது உங்களால. அப்ப இவ்வளவு எச்சரிக்கையாக அல்லாஹ் எதை சொல்லியிருக்கானோ அந்த விஷயத்திலே கை வைக்கக்கூடிய அளவுக்கு தைரியத்தை அவங்களுக்கு கொடுத்ததுக்கு காரணம் அவர்கள் நபிமொழிகளை புறக்கணித்து இதனுடைய தஃப்சீர் விளக்கங்களின் பக்கம் கவனம் இல்லாமல் இருந்ததுதான். அதுதாம்மா தஃப்சீரின் பக்கம் மக்களை கொண்டு வரணுங்கிற ஆர்வத்தை எங்களுக்கு தூண்டுச்சு. அந்த வகையில கண்டிப்பா தஃப்சீர்னா என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த முயற்சியை நம்ம எடுத்திருக்கோம். நம்ம ஏன்னா தஃப்சீர் விளக்கம் சொல்வதற்கு என்னென்ன அடிப்படை தேவைகள் அப்படிங்கறதெல்லாம் பார்த்தோம்னு சொன்னா அந்த தகுதிகள் எதுவுமே எங்களுக்கு இல்லை. இருந்தாலும் யாரு செஞ்சிருக்காங்களோ அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு முயற்சியமாவது நம்ம செய்வோம் அப்படிங்கிற முயற்சியில தான் நம்ம இந்த கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோமா. அல்லாஹ் இதை முழுமைப்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை நமக்கு தந்தருள் புரிவானாக. தப்சீருங்கிற சொல்லுக்கு விளக்கம், தெளிவு அப்படிங்கிற பொருள் வந்து குர்ஆன்ல யூஸ் பண்ணப்பட்டிருக்குமா. அது அல்லாஹ் சொல்றான், வலா யக்தூக பிமிஸ்லி இல்லா ஜினாக பில் ஹக்கி வ அஹ்ஸன தஃப்சீரா. முஹம்மதே, அவர்கள் எந்த உதாரணத்தை கூறிய பொழுதிலும் அதைவிட உண்மையானதையும் அழகிய விளக்கத்தையும் நாம் உம்மிடம் கொண்டு வருவோம். 25வது அத்தியாயம் 33வது ஆயத்மா. இங்க வந்து அழகிய விளக்கம்னு குறிப்பிடுறதுக்கு அல்லாஹ் அஹ்சன தஃப்சீரான்னு சொல்லியிருக்கான். தஃப்சீரா விளக்கம். அதாவது ஷரியத்தினுடைய கண்ணோட்டத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அருளப்பட்ட அல்லாஹ்வுடைய வேதமான குர்ஆனை விளக்குறதுக்கும் அதனுடைய பொருளை தெளிவுபடுத்துறதுக்கும் அதனுடைய நுட்பமான கருத்துக்களையும் சட்டங்களையும் அலசி ஆராயக்கூடிய கலைக்கு தப்சீர்னு சொல்றதுமா. தப்சீர் வந்து ரொம்ப ரொம்ப தேவையானது. நம்முடைய கொள்கை, கோட்பாடுகள், வணக்க வழிபாடுகள், பண்பு நலன்கள், கொடுக்கல் வாங்கல்கள், செயலாற்றக்கூடிய வழிமுறைகள், இதை சரியா நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொன்னா இந்த தப்சீர் கலை ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கு.
குர்ஆன் வந்து ஆக்சுவலா எப்படிப்பட்டதுன்னா மிக உயர்ந்த இலக்கியம், நிறைய பொருள்களை உள்ளடக்கிய குறைந்த சொற்கள், அதாவது சின்ன வார்த்தை தான் அதுல நிறைய பொருள் உள்ளடக்கி இருக்குமா. அதனுடைய அந்த பொருளை விளக்குறதுக்கு நமக்கு வந்து அறிவு பத்தாட்டியும் யாராவது ஒருத்தர் சொல்லவாது நம்ம வாழ்க்கையில கேட்கணுமா. இதுக்கு எல்லாத்துக்குமே அந்த அதாவது சூரத்துல் அஸ்ர் ஒரு சின்ன சூரா, ஆனா அந்த சூறாவினுடைய அர்த்தத்துக்கு தஃப்சீர் எழுதியிருக்காங்க, அவ்வளோ தஃப்சீர் எழுதியிருக்காங்க. அப்போ அவ்வளோ பொருள் அதுல உள்ளடக்கி இருக்குங்கிறது நமக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா. அதனுடைய பின்னணிகள் புரியாம நீ நம்ம குர்ஆன் வசனத்தை நாம எடுத்துக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா அது தொடர்பான வசனம் நம்மளே சண்டை போடுற மாதிரி போயிடும். நவுது பில்லாஹி மின்ஹா. உதாரணமா இப்ப நாலாவது அத்தியாயம் 43வது வசனத்துல அல்லாஹ் சொல்லியிருக்கா, யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தக்ரபுஸ் ஸலாத வ அன்தும் சுகாரா ஹத்தா தஅலமு மா தகூலூன. இந்த இடத்துல பாருங்கம்மா, நீங்கள் சொல்வதை நீங்களே இன்னது என்று விளங்கும் வரை நீங்கள் போதை உள்ளவர்களாக இருக்கும் நிலையில் இன்னும் வழியை கடப்பவர்களாக இருந்தாலன்றி குளித்து சுத்தமாகிக் கொள்ளும் வரை நீங்கள் தொழுகைக்கு நெருங்காதீர்கள். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோமா. அப்படின்னா தொழுகை இல்லாத இடத்துல போதைக்கு நம்ம போதை சாப்பிடலாமா? அப்போ நீங்க அந்த போதையை பற்றி முழுமையான விஷயம் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னா, போதை ஹராமாக்கப்பட்டிருக்கிறது இஸ்லாத்துல அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா, இது வந்து முதல்ல இறங்கினது. முதல் முதல்ல போதையை வந்து அல்லாஹ் வந்து தொழுகையின் வரும் பொழுது போதையோட வராதீங்கன்னா முதல் தடுத்தான் அல்லாஹ். தொழுகைக்கு முதல்ல வரப்ப போதையோட வராதீங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக அது ஹராமாக்கப்பட்டது வரைக்கும் குர்ஆன் வசனங்கள் இருக்கு. அப்ப இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கொண்டு இது எப்போ இது மட்டும் தான் எங்களுக்கு தெரியும், அப்போ வந்து நாங்க வந்து தொழுகையில மட்டும் தான் போதை சாப்பிடக்கூடாது, மற்ற இடங்களை சாப்பிடணும்னு நம்ம பொருள் கண்டோம்னு சொன்னா ஆயத்து கூட நேரடியா மோதுற மாதிரி ஆயிடுமா. அதனால தப்சீர் கலை என்பது குர்ஆனுக்கு குர்ஆனை கொண்டே விளக்கம் தேடிக்கொள்வது ரொம்ப ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அந்த ஸ்டெப்பை நம்ம முதல்ல விளங்கணும். குர்ஆன் தப்சீர் விரிவுரை செய்யறதுக்கான நிபந்தனைகள்மா, அல்லாஹ் நம்மளுடைய பரம்பரையிலும் இப்படிப்பட்ட நல்லடியார்களை உருவாக்கணுமா இன்ஷா அல்லாஹ். இஸ்லாமிய ஆமீன் அரபல் ஆலமீன். இஸ்லாமிய கொள்கையில ஆழ்ந்த ஞானமும் உறுதியும் இருக்கணும். இல்லைன்னா தவறான கொள்கையின் பால் மக்களை திசை திருப்பிடுவாங்க. குர்ஆனுக்கு முதல்ல குர்ஆனை கொண்டு விளக்கம் கொடுக்கணும். நாம பார்க்க போறது இப்னு கசீர் தப்சீர்மா இன்ஷா அல்லாஹ். அடுத்த பகுதியில நான் அதை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். நான் அதனுடைய சிறப்பை பத்தி சொல்றேன். நான் குர்ஆனுக்கு குர்ஆனை கொண்டு விளக்கம் அளிக்கணும். ஒரு இடத்துல சில வசனங்கள் கொஞ்சம் தெளிவில்லாம இருந்தா இது பற்றி மற்ற வசனங்கள் எங்க தெளிவு இருக்குன்னு பார்த்து விளக்கம் கொடுக்கணும். ஒரு இடத்துல ஒரு வசனம் சுருக்கமா இருந்துச்சுன்னா அதே வசனம் இன்னொரு இடத்துல விரிவா கொடுக்கப்பட்டிருக்கும், அதை பார்த்து தான் விளக்கம் கொடுக்கணும். சில நேரங்கள்ல குர்ஆனுக்கு சுன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழிமுறை விரிவுரையாக தெளிவுரையாக அமர்ந்திருக்கும் இருக்கும். அப்படி விளக்கப்பட்டிருக்க வசனங்களை ஹதீஸ் மூலமா விளக்கணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, நான் குர்ஆனையும் அதை போன்ற ஒன்றையும் வழங்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, அதையும் யூஸ் பண்ணிக்கணும். சுன்னத்துல சில நேரங்கள்ல அதுலயும் நமக்கு ஏதாவது விளங்காத ஆதாரங்கள் இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்த நபி தோழர்களுடைய விளக்கங்களை கொண்டு வரணும். அதன் மூலமாக குர்ஆனை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஏன்னா அவங்க நேரடியாக குர்ஆன் கொடுப்பதை நேர்ல பார்த்து கற்று தேறிய அறிஞர்கள், முழுமையான அறிவும் விளக்கமும் தெளிவும் பெற்று தங்கள் வாழ்க்கையில செயல்படுத்திய நல்லடியார்களாக அவங்க இருக்காங்க. அவங்களுடைய சொற்களை நம்ம எடுத்துக்கலாம்.
இதுல மூணுலையுமே நமக்கு சரியான விளக்கம் கிடைக்காத பொழுது தாபியீன்களுடைய தீர்ப்புகளை கொண்டு குர்ஆன் வசனங்களை விளங்கணும். அவங்க இது மூணையும் கலந்து ஆலோசிச்சு என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். குர்ஆன் வந்து அரபு மொழியில இருக்கிறதுனால அது பற்றிய ஆழமான புலமை இருக்கணும். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பக்கூடிய ஒருத்தர் அரபி மொழி புலமை இல்லை என்றால் இறை வேதத்திற்கு விளக்கம் கூற தகுதி இல்லாதவர்னு தப்சீர் கலை மேதை இமாம் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க. முஃபஸ்ஸிர் முஸ்லிமாக இருக்கணும். அவங்க ஒரு 15 கலைகளை கற்று தேர்ந்திருக்கணும்னு சொல்றாங்க.